ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சில மல்லிகைப்பூ பூவை போல. அந்த பாட்டுல ரோசா பூ வரும், நம்ம மல்லிகைப்பூன்னு மாத்தணும். கண்ணான கண்ணே மொட்டை கண்ணே மேனேஜர் கண்ணே குட்டை கண்ணே. கார்டு கொடுக்க வர கல்யாண கார்டு நடந்துருமோ அந்த கல்யாணம்? மேனேஜர் ராசா எனக்காண்டி பிறந்தவர்ல.
இங்கதான் கிடைக்கியா? உன்னையே தான் தேடிட்டு இருக்கேன்.
நீங்க இந்த பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி அந்த அக்கா தானே? ஏன்க்கா மரத்துக்கு கீழே உட்காந்து கவிதை எழுதுனா எதுவும் வரி கிரி போடுவீங்களா?
வரியும் கிடையாது சொரியும் கிடையாது. உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
உங்ககிட்ட அவ்வளவு பேசுனது கூட கிடையாது. என்ன விஷயம்?
அந்த இளிச்சக்கா கல்யாணம் பண்ண போற மேனேஜர் பீரியட நீ சுத்திக்கிட்டு இருக்கியாமே, முரட்டத்தனமா லவ் பண்ணதியாமே கேள்விப்பட்டேன்.
ஆமா, அது ஏன் இஷ்டம், அதை கேட்க நீ யார்டி?
நீ என்னமோ யார் கூடயும் லவ் பண்ணிக்காம அதை கேட்க நான் யாரு? அதெல்லாம் ஒன்றும் சொல்லல. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போகுது தெரியும்ல, பத்திரிக்கைலாம் கொடுக்க வந்தா நீ சேலை எடுக்க போயிருக்காவோ? சேலை
சேலை எடுக்க போயிருக்காவளா? இருக்கட்டும், சேலை எப்படி எடுக்காவோ நான் பார்க்கேன்.
அட மெண்டலு, சேலை எடுத்தாலும் எடுக்கட்டாலும் கல்யாணம் நடக்க தான் செய்யும். கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வழியை பாரு. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
அந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்கு நீங்க எதை எவ்வளவு பாடுபடுத்தியோ?
எல்லாம் காரணமாக தான் என் மாமா இந்த பிள்ளை லவ் பண்றான். அந்த மொட்டை மேனேஜர் கல்யாணம் பண்ணி எல்லாரும் குடும்பத்தோடய வந்து பொண்ணு கேட்டு என் புருஷன் மனசை கலைச்சி விட்டாவுன்னா அதுக்கு தான் அதுங்க ரெண்டும் அனாதையாக தான் இருக்கணும். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அது என்னன்னா எனக்கு பிடிக்காது. நான் அந்த காலத்து ஆள் பத்தியெல்லாம் புருஷனே நினைச்சிட்டு இருந்த வேண்டியதானே, எதுக்கு இன்னொரு கல்யாணம், அதுவும் 50 வயசுக்கு மேல. அதனால சொன்னேன். மற்றபடி எனக்கு அவங்களுக்கு எந்த பகையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அது அவங்க இஷ்டம். ஆனா மேனேஜரை நான் லவ் பண்றதுனால தான் அந்த விஷயத்துக்கு நான் வந்து தடங்களா நிற்கேன். மற்றபடி எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த எண்ணமும் கிடையாது. நான் உங்களை மாதிரி பிற்போக்குவாதி இல்லை.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லட்டி. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சரோஜோடைய மூத்த புருஷன் இருக்காம்லட்டி, அவன் டீ கடையில தான் உட்காந்துருக்கானா. இப்பதான் எனக்கு நியூஸ் வந்தது. நீ போய் அவன்கிட்ட ஏதாவது தூண்டி விடு, அவனுக்கு அந்த கல்யாண விஷயமே தெரியாது. எப்படியாவது நிறுத்தினீங்கன்னா அவனுக்கு மேனேஜர் சொந்தம்.
டீ கடையில நிறைய ஆட்கள் நிப்பாவளாக்கா. அந்த அவ புருஷன் எவனே எனக்கு தெரியாத, நான் அந்த பையனை பார்த்ததே இல்லையே.
ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டிருப்பான், வழக்க மண்டையன், ஈ இழிச்சிட்டு இருப்பான். ஈஸியா துண்டா தெரியுமா முட்டி, போய் பாரு.
அப்படியா? இருங்க இருங்க, இன்னைக்கு அவன்கிட்ட போய் தோண்டி விட்டு இந்த கல்யாணத்தை எப்படி நடக்கூடாதுன்னு மட்டும் பாருங்க.
எத்த மீன் வாங்க தானே போனேன், இப்ப இங்க உட்காந்து கதை அழுதுட்டு இருக்க. ஒரு குழம்பு ஒழுங்கா வைக்கிறியா?
இந்த ஐஸ்வர்யா, பள்ளைகளெல்லாம் பியாத்து விடவும் பத்துக்கா, எதுக்கு இங்க வந்த?
மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் சாப்பிடலாம் நான் காத்துட்டு கிடக்க, நீங்க வந்து கதை அடிச்சிட்டு இருக்கிறியா? போய் குழம்ப வை.
ஐஸ்வர்யா, நல்ல மூடல இருக்கும்போதே பேரு, இல்லைன்னா மண்டை முடியெல்லாம் பிச்சு எரிஞ்சிருவேன்.
அது என்ன பின்னாடி ஒரு சோஃபா கிடக்கு?
சோபா இல்லட்டி, அது ஒரு பொம்பளை ஆளு.
நல்லா ஃப்ரெண்டு பிடிச்சிருக்க பாரு, மூஞ்சி மாதிரியே. போ போய் குழம்ப வை, ஓடு.
தம்பி மாவான்னு சும்மா இருக்க மாட்டேன். எட்டி நீ மூக்கில் மிதிச்சு விட்டு ஓடிரு.
ஆமா, ஒரு குழம்ப வைக்க துப்பெல்லாம் இங்க உட்காந்து கதை.
எட்டி டீ கடை, டீ கடை போ, சீக்கிரம் போ.
ஆ போறேன்க்கா. இந்த அக்காவை ஒரு ஜடைக்கு பார்க்க எங்க அப்பா மாதிரியே இருக்கு. எங்க அப்பா இப்படிதான் முடி வச்சிருப்பாரு.
ஒரு பாட்டில் சரக்கு வாங்குறதுக்கு எத்தனை அவன் கையில காலில் விழ வேண்டியதா இருக்கு. இந்த ஜாக்லின் சனியை என்னை இப்படி பிச்சைக்காரன் ஆக்கிட்டா.
என்ன பழைய பாக்கி எப்ப தருவியோ?
இருப்பா தாரேன்பா, கொஞ்சம் பொறுமையா இருப்பா. ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சிட்டு உனக்கு தாரேன்.
ஏன்னா இதையே தான் எப்ப பார்த்தாலும் சொல்லுது. ஏன்னா இனிமேல் டீ கொடுக்க கூடாதுன்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டா.
திருந்துங்கடே, பொண்டாட்டி தாசனாவே வாழாதீங்க, ஃப்ரீயா இருங்க என்ன மாதிரி.
ஏன்னா உங்க புத்திக்கு தான் உங்க ரெண்டு பொண்டாட்டி உங்களை விரட்டி விட்டுட்டாவலாமே. அதில் உங்க மூத்த பொண்டாட்டிலாம் உங்க செருப்பு கழட்டி அடிச்சிருச்சாமே.
எங்கரு காசை வேணா தூரம் நின்னு வாங்கிட்டு போ, ஓவரா பேசாத. இவன்லாம் பிள்ளை பூச்சி மாதிரி இருப்பான், இவனே நம்மளை எப்படி பேசுதான்? சி.
ஹலோ எச்சுச்சுமி.
எச்சிலாம் வைக்கலாமா? யாருமா? Wow, what a beauty. யார் இந்த ஃபிகரு? ஹலோ எச்சுச்மி, யார் நீங்க?
தாத்தா, நான் யாரா வேணாலும் இருக்கட்டும், நான் சொல்ற விஷயத்தை மட்டும் முதல்ல கேளுங்க.
தாத்தாவா? நான் யங் பாய்மா, எனக்கு வயசு கம்மி தான். நீங்க யாரோ நினைச்சிட்டு தப்பா என்ன தாத்தான்னு கூப்பிடுவீங்க.
தாத்தா, நீங்க இளிச்சக்கா புருஷன் தானே தாத்தா?
ஆமா, கரெக்டா தான் சொல்றீங்க. ஆனா தாத்தான்னு கூப்பிடாதுங்க, ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு. சார்னு வேணா கூப்பிடுங்களேன்.
சரி, தாத்தாவோ சாரோ சொல்றது நல்ல முக்கியமான விஷயம் கேளுங்க. உங்க பொண்டாட்டிக்கு கல்யாணம் தெரியுமா? பேங்க் மேனேஜர் கூட.
என்ன சொல்ற குண்டம்மா?
குண்டமா கிட்டமானா இந்த பக்கத்துல இருக்கிற பாட்டில கொண்டு உன் மண்டையை உடச்சு விட பார்த்துக்கோ.
சாரி, எமோஷனல் ஆயிட்டேன். என்ன சொல்றீங்க?
ஆமா, பட்டு புடவை வாங்க போயிருக்காவளா. நான் இப்ப வேகமா போய் அந்த புடவை வாங்குற விஷயத்தை எப்படியாட்டும் நிறுத்தி அந்த கலட்டா பண்ணி ஏதாவது பண்ண போறேன். சீக்கிரம் முடிஞ்சா உன் பொண்டாட்டி கல்யாணத்தை நிறுத்திக்கோ. ஆமா, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நான் உயிரோட கல்லு மாதிரி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிடுவாளாவ?
அப்போ உன்னை கொன்னுட்டு பண்ணுவா. போ, போய் கல்யாணத்தை நிறுத்து. ஆமா, மண்டை மாதிரி உட்காந்துருக்காத.
சரோஜா, இந்த அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியா? இரி வாரேன்.
சேலையா வாங்க போயிருக்கீங்க? சேலை இருங்க, உங்களை ரோடு ரோடா ஓட விடுவேன்.
அட, இது நம்ம பாவாடை குட்டியுடைய கடலா?
தம்பி கொஞ்சம் சாரீஸ் காட்டுங்க, முகூர்த்த சாரீஸ். என்ன ரேட்டில் காட்டணும்? பொண்ணுக்கும் பொண்ணோட பொண்ணுக்கும் ஒரே மாதிரி சீரை வேணும். கல்யாண பொண்ணுக்கும் கல்யாண பொண்ணுடைய பொண்ணுக்குமா? ஒன்றும் விளங்கல ஐயா.
எப்படி கல்யாணத்துக்கு சேலை மட்டும் காட்டுப்பா போதும்.
எவ்வளோ ரூபாய்க்கு காட்டணுங்கோ?
ஒரு 2000 ரூபாய்க்கு காட்டுப்பா.
சரோ டார்லிங், 2000 ரூபாய்க்கு சேலை கட்டக்கூடாதுமா. ஒரு 10,000 காட்டுங்கோ.
ஏ அம்மா, 10,000 ரூபாய்க்கு சேலையா? ஐயா, அப்படிலாம் காசை கறி பண்ணக்கூடாது. பாவாடை குட்டி, நீ ஒரு 2500 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்து போடு.
இளிச்சக்கா, நல்ல சேலையா அவர் சொல்லுதார்ல, முதல் முறையா அப்படி வாங்குனீங்கன்னா நல்ல சேலையா வாங்குங்க. எதுக்கு கணக்கு பாக்கியோ?
எம்மாடி, நம்ம பிசினாரி பங்குசா எப்படி சொல்றது? இருக்கட்டும் டி. சரி, உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், 5000 ரூபா.
பாவாடை குட்டியா கடைக்காரே உங்கள் பேரும் ஒரு 10 சாரி எடுத்து போடுங்கோ 10,000 ரூபாய்க்கு.
இந்த மண்டையர் 10,000ல நிப்பாரு, என்னமோ பண்ணுங்க.
எல்லாரும் இருங்க, தாரேன், இப்போ எடுத்து காட்டுறேன். பாருங்கம்மா பாருங்க, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை கூடன சீலை.
டொக் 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 டொக். அண்ணாச்சி, சேலை எங்களுக்கெல்லாம் கிடையாதா? கல்யாண பெண்ணுக்கும் அவங்க மகளுக்கும் மட்டும்தானா? எங்களுக்கு எதுவும் ஒரு 10,000க்கு சேலை?
யாரு கீதா நீங்களா? நிம்மளுக்கு இந்த Dress தான் சூப்பரா இருக்கும், சேலை வேண்டாமா?
சரி, அப்ப நம்மளுக்கு ட்ரெஸ் ஆவது வாங்கி கொடுங்க.
<laughs> நல்லா ஜோக் பண்றீங்கோ.
மொட்டை சரியான காரியமா இருக்க, நல்லா பொழைச்சிக்கிடும்.
பட்டு சேலை மாதிரியா இருக்கு, பிளேனாலாம் இருக்கு. இது 500 ரூபா 600 ரூபா சேலை. நீ நல்லா காஞ்சிபுரம் சேலையை எடுத்து போடுப்பா.
பிளெயினா சேலை கட்டி நிறைய நகை போடுறதாக்கா இப்போ ட்ரெண்டிங்கு.
டெண்டிங் டெண்டிங்லாம் வேண்டாம்ப்பா, எப்பவும் போல எடுத்துக்காட்டு.
சரோக்கு நல்ல கிரீன் கலர் பட்டு சேலை சூப்பரா இருக்கும்.
ஏக்கா என்ன பாசமாக இருக்கிற பார்த்தீங்களாக்கா? 10,000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுக்காருக்கா. இந்த பாபு மனுஷன் என் கல்யாணத்துக்குலாம் 2000த்துக்கும் 4000த்துக்கும் தாங்க எடுத்தாரு.
சீ, உன் புருஷன் எதுக்கு குறை சொல்லுத? அவர் தங்கமான மனசம்லாட்டி இவர் கொஞ்சம் பணக்காரு, பேங்க்ல வேலை பார்க்காருல. நான்லாம் பட்டு சேலையே பார்த்தது கிடையாது, அதுலயும் 10,000 ரூபாயா? ஏ அப்பா, கவலைப்படாத சுந்தரி, உன் புருஷனு கூடிய சீக்கிரம் நல்ல வேலைக்கு போய் நீ நல்ல 10,000 ரூபாய்க்கு பட்டு உடுத்துவ. நடக்கிறத பேசுங்கக்கா, நான் 10,000 ரூபாய்க்கு பட்டு உடுத்துறதுக்குள்ள அவன் அடி வாங்கியே செத்துருவான். சரி, அப்படிலாம் சொல்லாதட்டி, தினமும் போட்டு அடிக்காதட்டி. ஏற்கனவே உன் புருஷன் நோஞ்ச கணக்கா இருக்கான், உள்ள நெஞ்செலும்பு எதுவும் ஒடிஞ்சிராம.
ஏற்கனவே போட்டு அடிச்சதுல அவன் ஒரு மாதிரி எலும்பு கூடுதான் தெரியுதுக்கா.
போய் தொலையிட்டுங்கக்கா, அவனை பார்க்கல எரிச்சலா வருது.
அந்த பக்கம் வாங்க, இன்னும் நல்ல நல்ல சீலை காட்டுது.
ஏக்கா இந்த சேலைலாம் பாருங்கக்கா, இதெல்லாம் விலை கூடுன காஞ்சிபுரம் பட்டு.
காஞ்சிபுரம் பட்டு மேனேஜர் மண்டையில் கொட்டு.
சேலைலாம் எடுக்கும், ஏதாட்டும் ஜூஸ் கொடுக்கலாம்ல.
ஓனர் சொன்னாதானக்கா கொடுக்க முடியும்.
அது என்ன ஒரு 10 ரூபா ஜூஸுக்கெல்லாம ஓனரை கேட்கறது? இப்போ ஒரு சேலை 10,000 ரூபா கொடுத்து வாங்குறோம்ல.
<laughs> முதல்ல சேலை எடுங்கக்கா, அப்புறம் பார்ப்போம்.
ஆமா, உன் ஒன்றரை சூசை குடிக்கிறதுக்கு 10,000 ரூபாய்க்கு சேலை எடுக்கணுமா?
சாரோ, அந்த கிரீன் புடவை நீ கட்டிட்டு வந்து காட்டு, உனக்கு கிரீன் தான் சூப்பரா இருக்கும்.
ஆமாமா, அப்பா சொல்றது கரெக்ட் தான், உனக்கு பச்சை அழகா இருக்கும்.
சரி லெப்ப குட்டி, இதை கட்டிட்டு வரேன்.
லெப்பே குட்டிமா, உனக்கு சிவப்பு கலர் புடவை ரொம்ப அழகா இருக்கும்.
சரிங்கப்பா, நான் அப்ப ரெட்டே எடுத்துக்கிறேன்.
சரோ டார்லிங், நீ ஃபர்ஸ்ட் போய் கட்டிட்டு வா.
ஆ சரி. இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கா?
ஏம்மா மேலெல்லாம் யாரு நிக்காவோ, அம்புட்டு அழுக்காயிருமே. எக்க கீழே இறங்குங்கக்கா.
இருப்பா, புல் வியூல பார்க்கட்டும். நல்லா இருக்கா சேலை?
அந்த மகாலட்சுமி வந்தே போலே இருக்கோ, சூப்பரா இருக்கோ.
இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் என் அழகு சேலையை.
ஓஹோ, சேலை வாங்கி அதை கெட்டியும் பார்த்தாச்சா? இந்த வாரேன் அந்த பக்கமா சுத்தி வந்து என்ன செய்தன்னு மட்டும் பாருட்டி. இளிச்சக்கா சூப்பரா இருக்கியோ, சினிமா நடிக்க தோத்து போயிருவா. ஓசி சோத்துக்கும் ஓசி ஜூஸுக்கும் எங்க அக்கா என்ன சால்ரா அடிக்கப்போ.
சரி, புடவைய மாத்திரட்டுமா?
ஐயோ, பார்த்துட்டே இருக்கணும் போலே இருக்கோ. ஒரு நிமிஷம், ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
போதும் போதும், போன சூடாயிர போதும், எவ்வளவு போட்டாதான் போதும் போதும்.
ரொம்ப அழகா இருக்கும்.
சரி, இப்ப லெப்ப குட்டி, நீ போய் உன் சேலையை கட்டிட்டு வரணும்.
ஆ சரிம்மா. எம்மா நல்லா இருக்கா?
ஏ அம்மா, என் மவ தேவதை மாதிரி மினுங்குதால என்ன அழகா இருக்கட்டி. உன் கல்யாணத்துக்கு சோப்பு கலர் தாண்டி உனக்கு பட்டு எடுக்கணும்.
நம்ம பொண்ணு லெப்பை குட்டி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது.
பிள்ளை ஆள் சூப்பரா இருக்கா. மண்டை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணா சூப்பரா இருப்பா. நல்ல முடி கிடி வச்சு பூ வச்சோன்னா அழகா இருக்கும். ஆமாக்கா, ரொம்ப நல்லா கேட்கணும்னு நினைச்சேன். இதுக்கு இந்த பிள்ளை மண்டை குதறி போன மாதிரி இருக்கு. அது பழைய கதை. அந்த அந்த பிள்ளைக்கு நல்ல முடி உண்டு இடுப்பு வரைக்கும். இளிச்சக்கா தான் அந்த மொட்டையமான ஒரு பாட்டி உண்டு, உனக்கு தெரியாது. நம்ம திரிசா மாமியார் அவங்க மகனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கணும்ட்டு மொட்டையை போட்டு விட்டு அப்புறமா பிள்ளைக்கு முடியே வளரல. 2 வருஷம் ஆச்சு பத்துக்கு அந்த கதைகள்லாம் நடந்து பழைய எபிசோட்ல கிடக்கும். அந்த பிள்ளைக்கு அதுக்கப்புறம் முடி ஒரு மாதிரி கரிச்சா மண்டை மாதிரி வளர்ந்துட்டு. அட பாவமே, அப்ப கூறு கட்ட சரிக்கையா தான் இருந்திருக்காவோ போல இளிச்சக்கா. ஆமா, அப்பெல்லாம் இளிச்சக்காவும் கீதாவும் சேர்ந்து என்ன ஆட்டம் ஆடுவோம், பயங்கரமான வில்லியோ. இப்பதான் நல்லா மாறி இருக்காவோ. அது இளிச்சக்கா சூப்பரா மாறிட்டாவோ. கீதா இப்ப கொஞ்ச நாளா நல்ல பிள்ளை ஆயிட்டா.
ஆமாட்டி சுந்தரி, கீதாக்கா கிட்டலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போம்லாம் என்ன மாதிரி போட்டு விட்டுரும் தெரியுமா? பயங்கரமான சகுனி வேலை பார்க்கும். இப்போ நல்ல பிள்ளை ஆயிட்டு.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
தம்பி, இந்த ரெண்டு சேலையும் எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கப்பா. ரெண்டும் பேக் போடுங்கோ. ஆ சரி சார்.
நீங்க வாங்கின சேலை எல்லாம் நாசமா போட்டு மட்டி. நல்ல எல்லா சேலையிலும் சாக்கடை கொட்டியாச்சு.
யார் இந்த பைத்தியம் பிடிச்ச பொம்பளை சேலையில சாக்கடையை கூட்டிட்டு போகுது?
எங்களுக்கு யாருனே தெரியாதுப்பா. நாங்க சேலை தான்ப்பா எடுக்க வந்தோம். எங்களுக்கு அவளுக்கு சம்மந்தமே இல்லப்பா. நீ அவளை போய் கெட்டி வச்சு தோலை உரி.
ஏக்க இந்த பானுமதி மெண்டல் என்னது கடைக்காரன் சேலையில சாக்கடையை ஊற்றிட்டு போகுது, பிடிச்சி வச்சு கொல்ல போகிறான். ஏங்க அந்த மாதிரி கிறுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு? இவங்க சேலை வாங்கி பேக் பண்ண கொடுத்தாச்சு. இப்போ அவன் வச்சிருந்த சேலையில பூரா சாக்கடை அள்ளி போட்டு போகுது பாருங்க. ஏக்கா இது எப்படி தெரியுமா இருக்கு? மாப்பிள்ளையோட சீப்பு ஒழிச்சு வச்சா கல்யாணம் நடக்காதுங்கிற மாதிரி சேலை வாங்குறத தரத்தை எப்படிக்கா கல்யாணம் நடக்காம போவோம்?
ஏட்டி, அவ்வளவு நாளா எனக்கு மன உளைச்சலா இருக்குட்டி. எல்லாரும் உன் தங்கச்சி இப்படி பண்றா, உன் தங்கச்சி அப்படி பண்றான்னு சொல்லி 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 வீட்டை விட்டு வெளியே வரதுக்கே பயமா இருக்குடி. கோணி குறுக்கி போய் இருக்கேன். என்ன செய்யறதுனே தெரியலட்டி. இனி அவளுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாட்டி அவ யாருன்னே எனக்கு தெரியாது டி.
<laughs> நீங்கள் இப்படி டென்ஷன் ஆகுதீங்க? அதுக்கு இல்லை என்ன செய்ய முடியும்? அது ஒரு பைத்தியம் இல்லை.
தம்பி, நம்மளுக்கே பேக் போடுங்கோ. அதுக்கப்புறம் அந்த பொம்பளை மேலே அடி போடுங்கோ. ஆ சரி சார். லெப்பைமா, சரோஜா டார்லிங், உங்க ரெண்டு பேருக்கும் சேலை பிடிச்சிருக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, அழகா இருக்கு.
நீங்கள் இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸு எல்லாமே வாங்குங்கோ. மேட்சிங் மேட்சிங் என்ன வேண்டுமோ எல்லாம் வாங்கிக்கோங்கோ. அப்புறம் அதுக்கு மேட்சிங் கலர் வளையல் போட்டுக்கோங்கோ. அப்புறம் செயின் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோன்னு வாங்கிக்கிடுங்க. நம்ம செகண்ட் ஃப்ளோரில் போய் பார்ப்போம்.
ஆ சரிப்பா. பரவாயில்ல, முனீஸ் பிள்ளை குளத்துக்கு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் கிடைச்சி ஒரு தகப்பன் பாசம் கிடைச்சிருக்கு. என்ன பாசமா இருக்காரு இந்த பிள்ளை. இந்த உண்மையாவது சந்தோஷமா இருக்கட்டும். அந்த பியாதி எடுப்பான். அவன் மூத்த புருஷன் வந்து எதுவும் தொந்தரவு கொடுத்துடக்கூடாதே. அவன் செத்து போயிட்டான். எங்க கிடக்கான குடிச்சிட்டு மட்டையா இருப்பான்.
நான் வாரேன். கல்யாணத்தை நிறுத்தி சரோஜாவை கேவலப்படுத்த நான் வாரேன். I am back. Alex என்ற அழகர் பேக்.
ஐ ஜாக்லின் அக்கா, மாமா போறாரு. வேறட்டி போனா காதை கடிச்சிடலாம். மாமோய் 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 சொட்ட மாமோய்.